வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினாலாம் தேதி தேர்தலுக்கான சில விஷயங்களை பற்றி கதைக்கலாம் என்று வந்திருக்கிறேன். என்னுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் தயவு செய்து முதலாவதாக வாராக்கள், முந்தி பார்க்காதாக்கள் புதுசாக வாரவை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் அழுத்தி விடுங்கோ, மற்றவை தேவையில்லை. நன்றி. உங்களுடைய கொமெண்டுகள் உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. இப்போ நான் என்ன சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு அரசியல்வாதிகள் ஒரு தரம் எல்லாம் எல்லாம் நெகட்டிவாக நெகட்டிவ் தாட் நெகட்டிவாக கதைச்சு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மரியாதையற்ற மாதிரி பேசி நேரடியான மோதல்களும் ஒரு நியாயமற்ற ஒருவர் செய்கிற புலியை இவர் சொல்லி காட்டுறது, இவர் அதே புலியை போன போன முறை போன வருஷம் செய்திருப்பார், அல்ல முதல் செய்திருப்பார். மற்ற எல்லாரும் புனிதர்கள், ஒரு தரம் ஊழல்வாதிகள் இல்லை, நாங்கள் ஊழல்வாதிகள் இல்லை, நீதான் ஊழல்வாதி, மற்றவர் நான் புனிதர் மாதிரி எடுத்து பார்த்து பிரித்து போட்டு பார்த்தால் அவையில படு ஊழல்வாதிகளாக இருக்கணும். ஆனால் சொல்லிக் கொள்றது நீ ஒரு ஊழல்வாதி, நீ அதை வாங்கின நீ இதை வாங்கின நீ என்று சொல்றது. நேற்று பார்த்தால் யார் விக்னேஸ்வரனுடைய கட்சியில் இருந்த ஒருத்தர் சொல்றார், ஐயாவும் பெர்மிட் வாங்கினவர் தான், சாராய பெர்மிட் வாங்கினவர் தான், ஆனால் அவர் விற்க இல்லை. என்ன நியாயம் என்று யோசிச்சு பாருங்க. அப்ப இதை தயவு செய்து இதை யோசிச்சு பாருங்க. மற்ற அரசியல் கட்சிவாதிகளும் எம்பிக்களும் வாங்கின மாதிரி அவரும் இது வாங்கினவர் தான், பெர்மிட் வாங்கினவர் தான், அவர் விற்க இல்லை. விற்க இல்லை என்று சொன்னால் என்னத்துக்கு என்ன செய்தவர்? அது ஒரு குறைஞ்ச காசு இல்லை, ஒரு ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு பெர்மிட். அந்த பெர்மிட்டை வாங்கி ஒரு வாழ்வாதாரமா ஒரு பொம்பளை பிள்ளையை கொடுத்து கொடுத்தவராமன்னு சொன்னால், ஒரு பொம்பளைக்கு ஒரு ஒரு சாத சாதாரணமான ஒரு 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 கோழி பண்ணை வச்சு கொடுத்து ஒரு கோழி கூடு வாங்கி கொடுத்திருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஒரு ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்குறாருன்னா அந்த அங்க என்ன இருந்திருக்கும் ஒரு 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 கருத்து இருக்கு இல்லையா? அதை பற்றி தான் சொல்லியிருக்க என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொல்லலாம் அங்க கிளிநொச்சியில இருந்து எனக்கு சொல்றார், அவர் தன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பார் பெர்மிட்டு வாங்கி கொடுத்தவர்னு சொல்லி. இதை நம்பக்கூடிய இல்லை இல்லையா? நம்பக்கூடிய தான் இருக்குது இப்படி சொல்லி இருக்குல்ல. அப்ப அதை அதை தவிர்த்து இருக்கலாம். இந்த மணிவண்ணன் அதை தவிர்த்து போட்டு அவர் அவரும் செய்தவர், மற்ற அரசியல்வாதிகளும் செய்தவர், அவரும் அதை செய்தவர், அவர் அப்பளு கேட்டவர், காரபடியாத கை உள்ளவர் என்று சொல்லிகளை நீங்க அதை தவிர்த்து போட்டு போகலாம் இல்லோ. நீங்கள் நீங்கள் வந்து அவர் காசு வாங்கி விற்க இல்லைன்னு சொன்னால் ஒரு அஞ்சு கோடி அல்ல நாலு கோடி அல்ல மூன்று கோடி அல்லது ரெண்டு கோடி பெறுமதியான ஒரு பூமிட்டை ஒருத்தருக்கு சும்மா கொடுத்தாண்டா என்னத்துக்கு கொடுத்தான்ற கேள்வி இருக்கு. ஏன் அப்படியான வேலை செய்தவர் ஒன்று இருக்கு. இதுக்கு மரம் இதுதான் இப்படித்தான் அந்த பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்குது. இதுக்குள்ளே அரசியல்வாதிகள் எவ்வளவு ஊழல் செய்து நம்ம எவ்வளவு ஊழல் செய்ய இல்லைன்னு தெரியாது, கணக்கு பார்க்க முடியாது, இதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் என்றாலே ஊழல்வாதிகள் தான். அதுக்கு மத்திய அரசாங்கம், மத்தியிலே இருக்கிற அரசாங்கங்கள் அந்த ஊழல் ஊற்றுவலாக இருக்கிறபடியால் இதுகள் இவையெல்லாம் அள்ளி அள்ளி கொண்டு போயினும்ன்றதுதான் கருத்து. ஆனபடியால் இவையெல்லாம் முற்று முழுதாக குற்றம் சாட்ட முடியாது. இந்த பார் பெர்மிட்டுகளையும் இந்த வாகனங்களையும் இந்த இதுகளையும் ஊழத்தையும் முழுக்க முழுக்க செய்தது மஹிந்த இருந்த காலத்திலிருந்து இப்ப இந்த கோத்தபாயண்டிலிருந்து வந்து இப்ப இந்த நல்லாட்சியிலிருந்து வந்து ரணிலிருந்து வந்து எல்லாம் இந்த கும்பல்ல கோவிந்தாண்டு விட்டபடியே அள்ளி கொண்டு போனது. ஆனபடியா இந்த அரசியல்வாதிகளை மட்டும் எங்கட வடக்கு அரசியல்வாதிகளை மட்டும் சொல்ல முடியாது. எஜிக்கிற வீட்டுக்கு அள்ளி கொண்டு போகிற லாபம் செய்கிறது அரசியல்வாதி தான் எங்களுடைய அரசியல்வாதிகளாக இருக்கணும். கொள்கை ரீதியாக எங்கள் மக்களுக்கு என்னென்ன வேணுமென்றதை இப்ப நினை இப்ப எடுத்துக்கு வைங்கோ, இந்த பழைய இதெல்லாம் விடுங்கோண்டு நான் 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 நினைக்கிறேன். அதை விட்டு போட்டு மற்றதை பற்றி கதைங்கோ. இப்ப சமீபத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு நல்ல ஒரு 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 அரசியல் கட்சி மாதிரி ஒன்று உருவாகி நீதிக்கு எதிரான குரல் என்று சொல்லி குரல் என்று சொல்லி ஒரு சுயேட்ச குழுவாக அர்ச்சுனா ராமநாதன் குழு வந்தது. இதுக்கு நிறைய ஆதரவும் இருந்தது. இந்த ஆதரவு ஏன் வந்ததுன்னு சொன்னா, அந்த அர்ச்சுனா அர்ச்சுனா ராமநாதன் எப்படி அரசியலுக்கு வர வரவழைக்கப்பட்டவர், அவர் வந்து ஒரு அரசியல்வாதியாக தொடங்கி ஒரு கட்சியை தொடங்கி ஒரு கட்சி ஆபீஸை வச்சு ஒரு கட்சிக்கு அரசியல் கட்சி என்று சொல்லி தொடங்கியிருந்தா ஒரு சனம் திரும்பி போயிருக்காது வாசலால், அந்த அந்த அவற்றை வாசலுக்கு. அவர் ஒரு ஒரு தற்செயலாக ஒரு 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 விபத்து மாதிரி அந்த ஒரு ஒரு அநியாயத்துக்கு எதிரான நிலையை ஒன்றை சாவகச்சேரி ஆஸ்பத்திரியில் எடுத்ததால அந்த மாபியாக்கள் எல்லாரையும் முகம் தோலுரிச்சு காட்டப்பட்டதால உண்மையான மாபியாக்கள் அங்க இருக்கணும் என்று தெரிஞ்சதால அந்த கட்சிக்கு அந்த அர்ஜுனா ராமநாதனுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு பேர் வந்தது. அவர் பேர்ந்து நடந்து கொண்ட முறைகள், அவர் சில பேசிக்கொள்ற தன்மை, உண்மைத்தன்மை, மற்றது அவர் ஓடி திரிஞ்ச தன்மை, ஒருத்தருக்கு சோரம் போகாத தன்மை, எங்கேயாவது போய் சரண்டர் ஆகி ஒரு அரசியல்வாதிகிட்ட சரண்டர் ஆகி கை கண் இல்லாமலுக்கு நின்ற தன்மை, இதுகளை வச்சுத்தானே அந்த அந்த ஆளை மதிச்சது. அப்படி இருந்து கொண்டும் இந்த அப்படி இருக்க தான் இவர் தனக்கு நல்ல நண்பர்கள், ஒரு சிறந்த அறிவாளிகள் என்று சொல்லி இந்த மயூரனை, யோகபாலன், மற்ற அந்த லோயர் கௌசல்யா, மற்ற அவ அந்த சிஸ்டர், மற்றது அப்படியெல்லாம் வெறியணும். அதுக்குள்ள பாருங்கோ, அப்படியே இந்த இன்றைக்கு ஒரு சிக்கலான நிலையிலே அவருக்கு ஒரு வழக்குகள் வந்து மன்னர் கோர்ட்ல ஆஜராக இல்லை என்று சொன்ன உடனே அவரை பொடி வாரண்டு வந்துட்டுது ஓடி திரியக்க இங்க வந்து இந்த மயூரன் என்றவரும் யோகபாலனும் வந்து தட்டத்தனியாக யாழ் கேட்போர் கூட்டத்திலேயோ மையத்திலே அந்த செய்தியாளர் மையத்தில போய் ஒரு ஒரு செய்தியாளர் மாநாடு நடத்தினோம். எவ்வளவு எப்படி என்று பாருங்க இந்த அரசியல்வாதிகளை. ஒரு இருபது நாளாக இல்லை வந்து அவர் வந்து இங்கே பாக்ரைன்ல இருந்து வந்து இருபது நாளாக இல்லை அவர் வந்து அடுத்து அந்த கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்குறார் என்றால் இவைகள் எம்பி ஆகிட்டு என்றால் எப்படி இருக்கும்? எம்பி ஆகிட்டு என்றால் எப்படி இருக்கும்? அல்லது ஒரு அரசியல் கட்சி தலைவராக இவர் தொடங்கியிருந்த பரவாயில்லை, அது தொடங்கினதே அர்ச்சுனா ராமநாதன். அதிலேயே இடையில கேள்விகள் வருது, தன்னை தலைவராக்க வேணும் என்று சொல்லியும் உம் தன்னை தான் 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 முன்னிலைப்படுத்தப்பட வேணும் என்று சொல்லியும் அவர் கேட்டதாக சில தகவல்களும் இருக்குது. இப்படித்தான் எங்களுடைய அரசியல்வாதி அரசியல் இருக்குது. அதுக்குள்ள இந்த இந்த மணிவண்ணனோ அல்லது சுமந்திரனோ அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ அல்லது கே வி தவராசாவோ விதி விலக்கே இல்லை. அவை அப்படித்தான் கதைப்பினும். அதனுடையால ஒன்றே நம்பக்கூடாது. யாருக்கு நீங்கள் விரும்புறீங்களோ அந்த அளவுக்கு போட் பண்ணி போட்டு போக வேண்டியதுதான். அப்படிதான் இந்த அரசியல் நிலவரங்கள் இருக்குது. கிழக்கில் ஒரு தேசிய கட்சிகள் மக்களுக்கு ஒரு அறிமுகமான கட்சிகள் என்று சொன்னால் தமிழ் காங்கிரஸும் தமிழரசு கட்சியும் தான், ரெண்டும் தான் சொல்லலாம். இந்த ரெண்டு கட்சிகளும் ஒரு தேசிய கட்சி, மக்களுக்கான கட்சி என்று சொல்லி ஒரு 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 மனதில் ஒரு இடம் இருக்குது. அந்த கட்சிகளுக்கு கூட ஒற்றுமை இல்லை. அதுல கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சியிலிருந்து வெளியேறி போனவர் தான் இந்த மணிவண்ணன். அவர் போனோன்னா வேறு கட்சியில நிற்கிறார். இந்த தமிழரசு கட்சியிலிருந்து தமிழ் க கூட்டணிக்குள்ள வெளியேறி போனவர் தான் இந்த விக்னேஸ்வரன். அவர் இந்த கட்சியை திறந்து வச்சுட்டு பார்போமீட்டர் பிரச்சனை ஒரு நாளும் கதைக்கிறாங்கன்னு விட்டுட்டு ஓடிட்டார். இந்த கட்சிக்கு இருந்தால் இந்த கேவி தவறாசாண்டவர். இந்த இந்த கட்சிக்கு இருந்தாங்கள்ல நாங்கள் போய் சங்குல நிற்கணும். அப்போ இவைகள் என்ன, யார் மக்கள் எப்படி ஒரு இடத்துல நிற்பினோம், எப்படி நம்புறது? முழு மக்களும் உங்களோட நிற்பினோண்டு நீங்களும் ஒற்றுமை இல்லை. ஸ்ரீதரன் வேறு எங்கே நிற்கிறார், அவற்றை அலை வரிசையே வேறு, சுமந்திரன் அலை வரிசையே வேறு. சுமந்திரன் நேற்று முந்தின நாள் ஒரு கூட்டத்துல ஒரு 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 செய்தியாளர் கேட்கிற கேள்விக்கு சொல்றார், இன்னும் ஒரு கூட்ட தங்களோட கட்சியில இருக்கிற அடுத்த நிலை தலைவர்களோ அடுத்த நிலையில் உள்ளவர்களோ சில கேள்வியை கேட்கணும், அதை நான் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நான் அதுக்கு உடன்பாடு இல்லை, நான் உடன்படவே மாட்டேன் என்றால் அவர் தான் தான் நினைச்ச மட்டும்தான் நிறைவேற்ற வேணும், மற்ற ஒருவர் கொண்டு வர கருத்தையும் தான் உள்வாங்க மாட்டேன்னு சொல்லி நிற்கிறார். இவ்வளவு பிரிஞ்சு நிற்க இந்த மக்கள் மட்டும் என்ன தமிழரசு கட்சியிலேயே மட்டும் இருப்பினும் அவையிலும் பிரிஞ்சுதான் அனுப்பினோம். அதாலதான் இந்த சுயேட்ச குழுக்களும் வந்தது. ஓமா இல்லையோ? இதுகள் அரசியல்வாதிகளுக்கு வடிவா தெரியும் எங்க போய் சந்திக்கணும், யாரு சந்திக்கணும்னு சொல்லி. தேர்தல் முடிஞ்சு, ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சோன்னு உடனடியாக ஓடோண்டு ஓடி போய் ஸ்ரீதரன் போயிட்டார், பார்த்தார் தன்னுடைய இருக்கிற பிரச்சனை. அது இதுல குற்றம் இல்லை, ஏதாவது செய்துட்டோம் இது வெளியில வந்துட்டா வைக்க கூட அரசியல் வாழ்க்கை கெட்டு போக போய் ஏதோ கதைச்சு அவர் தன்னுடைய விஷயத்தை முடிச்சுட்டு வந்துட்டார். அடுத்ததா பார்த்தார் தன்னை பற்றி எதுவும் சொல்லி போடுவான்னு சொல்லி போட்டு சுமந்திரன் அடுத்த நாள் அடுத்து விட்டு அடுத்த நாள் ஓடுறார். அவர் போய் அங்கே டையெல்லாம் கட்டி கொண்டு போய் அங்கே அவரோட கதைச்சு ஆஹ் என்ன கோயிலெல்லாம் கதைச்சு போட்டு வந்துட்டார். சரி, அது கதைச்சிட்டு வந்தாச்சு. சரி, அப்ப நீ போ, நீங்கள் போய் கதைச்சால் அது சரி. மற்ற ஒரு மனுஷனாக ஒரு சாதாரண மனிதன் போய் இன்னொரு கட்சிக்கு வாக்களிச்சா துரோகி, அல்ல சிங்கள கட்சிக்கு வாக்களிச்சா அவன் படு துரோகி. இப்படித்தான் நிலப்பாடு எடுக்கணும். அவர் சொல்றார் சுமந்திரன், நாங்கள் மந்திரி பதவி கிடைத்தால் அதை பற்றி பரிசீலிப்போம். என்னத்தை பரிசீலிக்கிறது? நீங்கள் தானே சொன்னீங்கள் சிங்களவர்களுக்கு வாக்களிக்க கூடாது, சிங்களவர்களோட அரசியல் செல்லாபம் வைத்திருக்க கூடாது, வைத்தா துரோகி என்று சொல்லி. பிறகு நீங்கள் என்னன்றதுக்கு கேட்பீர்கள், பரிசீலிப்போம். எனக்கு வேண்டாம் மந்திரி பதவி, எனக்கு தாரதா இருந்தால் பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஒன்று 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 இருக்குது, இந்தியாவும் இலங்கை ஒப்பந்தத்தில் வந்தது, அதை கூடி கணக்கு பேர் நிராகரிச்சிட்டோம். ஆனாலும் அதுல கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாகாண சபை நிலவரத்தை நீ நிறைவேற்றி போட்டு எங்களுக்கு அதிகாரங்களை கிடைக்கக்கூடியதை அதைத்தான் அதை வச்சு நாங்கள் நடத்துகிறோம். எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், மந்திரி பதவி வந்து மத்திய அரசுக்குரியது, அதுவும் வெளிவிவகாரம் வச்சுன்னா அது வெளிநாடுகளோட தொடர்பு கொள்ற விஷயம், அதெல்லாம் எனக்கு தெரிய மாட்டது முதல்.
எங்களுக்கு வேற தெரிஞ்சதே விஷயம் வேற. அதனுடைய எனக்கு எனக்கு என்னுடைய மக்கள்லாம் முக்கியம். நான் வடக்கில் உள்ள மக்களை வாழ வைக்க வேணும். என்னுடைய வட மாகாண மாகாண சபையை நிறுவி அந்த மந்திரி சபையை ஸ்தாபிக்கக்கூடிய முழு விஷயத்தையும் அதுக்குள்ள உள்ளடக்கி எங்களுக்கு தந்தீர்கள் என்றால் நாங்கள் எங்களுடைய மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு ஆட்சி அமைப்போம். அங்கு உள்ள இராணுவத்தின் பிரசன்னங்கள் எல்லாத்தையும் அகற்றி விடுங்கோ. இப்ப யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல ஒரு தெருவொன்று இராணுவத்தின் கட்டுப்பாட்டுக்கு திறந்து விடப்பட்டது. அப்ப அதே போல நீங்கள் அதுகளை செய்து தாருங்க, நாங்கள் மாகாண சபையை செய்கிறோம், எனக்கு வேண்டாம் சொல்லி இருக்கலாம். ஏனென்றால் நீங்கள் எங்களுக்கு சொல்றோம், நீங்கள் சிங்கள ஒரு கட்சி வாக்கு அளிக்கக்கூடாது, சிங்கள கட்சிகளோட சேர்ந்து இயங்கக்கூடாது, இயங்கினால் துரோகிகள், புத்த பேரினவாத பௌத்த பேரினவாதத்தோட நீங்கள் தொடர்பு வச்சிருக்க கூடாது. நாங்கள் தன் தமிழ்வாதிகள், தமிழரசு, தமிழ் மக்களுக்கான ஆக்கள் என்று சொன்ன நீங்கள் அதனுடைய எங்களுக்கு மந்திரி பதவி வேண்டாம். உங்களோட நல்லெண்ணமும் உங்களுடைய அந்த சிநேகபூர்வமான அணுகுமுறைன்னு எங்களுக்கு பிடிச்சிருக்குது. எங்களுக்கு நீங்கள் தேர்தல் முடிஞ்ச உடனே எங்களோட மக்கள், எங்களுடைய அரசாங்க, எங்களுடைய எம்பிகளை கொண்டு வந்து வேணுமென்றால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவாக தரு தருகிறோம். எங்களுக்கு மந்திரி பதவி வேண்டாம், அதுக்கு பதிலாக மாகாண சபையை, வடக்கு கிழக்கு மாகாண சபையை தருங்கோ என்று கேட்கலாம் இல்லோ. அதை விட்டு போட்டு அவர் சொல்றார், நீங்கள் பெற்றதே நாற்பத்தி ரெண்டு வீதம் தான் பெற்றிருக்கிறீர்கள், ஐம்பத்தி எட்டு வீதம் வெளியிலே சிங்கள கட்சிகள் உங்களுக்கு எதிராக நிற்கின்றன. எங்களுடன் எங்களுடைய கட்சியில் மக்கள் இருபது வீத தமிழர்கள் இருக்கிறார்கள், இருபது வீத மக்களும் எங்களுக்கு தாங்க வாக்களிப்பார்கள். அந்த இருபது வீத மக்களின் வாக்குகளை இரு பெற்று நாங்கள் உங்களுடைய எம்பிகளை கொண்டு வந்து ஒரு குறைந்தது பத்து பன்னிரெண்டு ஆசனம் கிடைக்கும். அந்த பத்து பன்னிரெண்டு ஆசனங்களை கொண்டு வந்து உங்களோடு இணைத்து விடுறோம். நீங்கள் எனக்கு மந்திரி பதவியை கையளிச்சு விடுங்கோ என்று கேட்டுப்போட்டு வந்திருக்கிறார்.
நான் சந்திரிகாவுடைய அரசாங்கத்திலும் அமைச்சர், ரணிலுடைய அரசாங்கத்திலும் அமைச்சர், அதற்கு பின்னர் வந்த ரணிலுடைய அரசாங்கத்திலும் அமைச்சர், அதற்கு பின்னர் வந்த மைத்ரிபால சிறிசேனாவினுடைய அதிலும் நான் கடல் தொழில் அமைச்சர், அதற்கு பின்னர் வந்த கோட்டாபய ராஜபக்சாவினுடைய அரசாங்கத்திலும் நான் அமைச்சர். அது மாத்திரமல்ல, கடந்த காலத்தில் இருந்த ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சியிலும் கூட நான் கடல் தொழில் அமைச்சர். அதனால் வேண்டி நேற்று முந்தானால் எங்க ஜனாதிபதி மாளிகைக்கு போயிட்டு கடந்த காலத்தில் இந்த நாட்டை நாசமாக்குவதற்கு பங்களிப்பு செய்த இந்த சுமந்திரன் போன்ற அல்லது இந்த டக்ளஸ் போன்ற நபர்களை, இந்த நபர்களை நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள போவதில்லை என்பதை சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம்.
இங்கே வந்து சொல்றதுக்கு அவர் சொல்றார், சமஷ்டி அரசியல் முறையைத்தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் முன்வைத்தவர், அதைத்தான் வேறு அரசியல் கட்சி முன்வைத்தது. அதை ஏன் நாங்களும் அதைத்தான் வைக்கிறோம். ஆனபடியால் சமஷ்டி அரசியல் தெல்லாம் என்று சொல்லி இருக்குது இலங்கை அரசாங்கம். ஆனபடியால் நாங்கள் இணைந்து மந்திரி பதவியை பெற்றுக்கொண்டு சமஷ்டியை நடைமுறைப்படுத்த போறோம். இந்த மந்திரி பதவி கேட்கறதுக்கு இப்ப சமஷ்டியில வர்றார். ஆஹ் சமஷ்டியில எப்படி எனக்கு என்னடா இதுன்ற மாதிரி இருக்குது. இவ்வளவு தந்திரமா சுத்தி வளைச்சு கொண்டு போய் இந்த அதுல போகைக்கு அங்க ஒரு கல் இருந்தா அந்த கல்லை எடுத்து கொண்டு போய் அவன் எறிஞ்சான். அந்த விளங்கவும் மாட்டுது, விளக்கவும் இல்லை. இப்படி சொல்றது. இதே இதே நிலைப்பாட்டை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லி எனக்கு கிடைக்கும் ஒரு பத்து அஞ்சு மந்திரி எம்பி பதவி, அந்த எம்பியை கொண்டு வந்து உங்களோட இணைச்சு கொள்றேன், எனக்கு ஒரு மந்திரி பதவி தாருங்கோ அல்ல என்று சொல்லி அல்லது கேட்டு அவருக்கு கிடைச்சிட்டு ஒரு நாலு சீட் கிடைச்சிட்டு போய் கேட்டு ஒரு மந்திரி பதவியை பெற்றிருந்தா இவர் என்ன சொல்லுவார்? துரோகி என்று சொல்லுவாரோ இல்லையோ? அப்ப மற்ற இன்னொருத்தன் செய்தா துரோகம், இவர் செய்தா அது சமஷ்டி. இப்படித்தான் இப்படித்தான் ஸ்ரீதரன் இவரோட ஒற்று விதத்திலே ஒற்றுமையில இல்லை, மற்றவர் விட்டுட்டு போயிட்டினோம். சுமந்திரன் ஸ்ரீதரன் நின்றபடியால் இந்த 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 இவருடைய ராஜகத்தை இவரை முதல் வெளியேற்ற போகணுமோ என்ற திட்டம் முதலிய இல்லை அவருக்கு. மக்கள் மத்தியிலே இவருக்கு ஒரு சுமந்திரனுக்கு எந்தவித நல்ல அபிப்பிராயம் இல்லைன்னு தெரியும். ஸ்ரீதரனுக்காக தான் கொஞ்சம் சனமே தமிழரசு கட்சியில் இருக்குது. அப்போ அவர் ஒரு பக்கம் ஒரு ஒரு அலைவரிசையில போறார். இவர் நினைக்கிறார் என்னென்றால் மெல்ல மெல்லமா எல்லாரையும் இப்படியே செய்து கொண்டிருக்கோம், அவரும் விட்டுட்டு போயிட்டா தான் விரும்பின மத்திய குழு பொதுக்குழுவுக்கு தான் தனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களை கூட்டு வந்து அதுக்குள்ளால பின்பக்கத்தால விட்டுட்டு அங்கால இருந்து ஒரு பட்டியிலேருந்து சில மாடுகளை கொண்டு வந்து இங்கே அடைச்ச மாதிரி அடைச்சி போட்டு விட்டா அவைகளை கொண்டும் தெரியாது. இந்த ஐயா சொல்ற கேட்டுக்கொண்டிருப்பினும் அப்படி வச்சு கொண்டு கட்சியிலே நின்று அந்த மத்திய உள்ள இந்த பன்னெண்டு பேர் இருக்கிறேன், இந்த மாநில இந்த பொதுக்குழுவில் இவ்வளவு பேர் இருக்கிறோம், இவர் தான் தீர்மானத்தை எடுக்கிறார்கள். என்னோட இவர் சொல்றதானே செய்யணும். பழைய அரசியல் இருந்த தமிழரசு கட்சியில இருந்த பெண்கள் எல்லாம் சொல்லினோம் அங்க தே கூட்டு துடைக்கிறதுக்கும் தேர்தல் வைக்கிறதுக்கு தான் தங்களை பத்து வருஷமா பாவிக்க வேண்டியது. அப்ப சுமந்திரனுக்கு மட்டும் மட்டும் என்னென்று வருது ஆஹ் முழு தகுதியும். அவர் ஒரு பேச்சாளர் மட்டும், அவர் தலைவர் அல்ல, ஒரு செயலாளர் அல்ல. ஆஹ் அப்ப தலைவரும் இல்லை செயலாளரும் இல்லை. அங்க அவைகள் என்னண்டு வாக்கு இந்த பேச்சாளர் இவர் தான் போய் டக்குன்னு திடீரென்று போய் ஒரு ஜனாதிபதியோடு போய் பே பேச்சுவார்த்தை நடத்துவார். இவர் பேச்சாளர் என்றால் இவர் அந்த கட்சிக்கு நடக்கிற விஷயங்களை வெளிப்படுத்துகிற ஆள், ஒரு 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 பிரச்சார உத்தியோகத்தர் என்றது தான் அந்த அதை நினைக்கிறேன். தன்னுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துறோம்னு சொன்னால் அது பேச்சாளரால முடியாது. பேச்சாளரெல்லாம் அப்படி கதைக்க இயலாது.
இப்போ மக்கள் எல்லாம் அப்படி இல்லை, மக்கள் சுயேட்சைக்கு போயிட்டுனோம். அவை பதினாலாம் தேதி எப்போ என்ன மாதிரி தேர்தல், தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும். என்னென்றால் இந்த பாரம்பரியமாக தமிழரசு கட்சி என்று சொல்லி ஒரு நிலைப்பாட்டில் இருந்த கொஞ்சம் ஜனங்கள், பழைய ஜனங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் பேர் இருக்கணும். அவ்வளவு பேர்ட்ட வாக்கும் சிலவுல விழலாம். அந்த வாக்குகளை பெற்று ஒரு பதவி, ஒரு எம்பி பதவியோ இல்லை ரெண்டு எம்பி பதவியோ கிடைக்கலாம். இப்போ பாருங்க, இந்த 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 ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்குள்ள ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆசனம் உள்ள வடக்கு மாகாணங்கள் நிச்சயம் யாழ்ப்பாணமும் ஒரு குறுகிய ஒரு ஆறாக வந்துட்டுது. இதை பற்றி கேட்டணுமா? ஒரு ஒரு ப கருத்தொண்டு இருக்குது, மக்கள் வெளியேறிட்டினும் மற்றது இறந்த மக்கள், வெளிநாட்டுக்கு போன மக்கள் இருக்குது. இருந்தாலும் அந்த ப செறிவு, நிலச்சரிவு அங்கே உள்ள மக்கள் அப்படி இருக்கணும் தானே. சில இடங்கள் இருக்குதானே, ஒரு முப்பது லட்சம் இருபது லட்சம் மக்கள் இருக்கிற பக்கத்துல ஒரு ஒரு சீட்டும் ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிற இடத்துக்கு ஒரு சீட் இருக்கிறதும் இருக்குது தானே. அப்படியெல்லாம் இல்லையா? ஒரு அந்த அந்த இடங்கள் அந்த அந்த பூகோள ரீதியான வடிவங்க இடங்களை அளவு கொண்டு தானே ஒரு தொகுதிகள் தீர்மானிக்கப்படுது. அப்ப இது இன்னும் எத்தனையோ கிலோமீட்டருக்கு அங்கால உள்ள இடமும் சனம் கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொல்லி மற்ற தொகுதியோட இணைச்சு விட்டால் அது எப்படி அது நியாயமா இருக்கும்? ஒரு குறிப்பிட்ட சனம் இருக்கணும், ஒரு முப்பத்தஞ்சு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சுல ஆயிரம் மக்கள் இருந்தாலும் இருக்கணும்டா சரி, ஒரு பத்தாயிரம் இருபத்தையாயிரம் மக்கள் இருக்கணும்டா சரி. அப்போ அப்படியான இதெல்லாம் கொண்டு வந்து இதோட இணைச்சு போட்டு இப்போ யாழ்ப்பாணத்தை ஆறு தொகுதியாக மாற்றியாச்சு. அதோட இந்த போனஸோட சேர்த்து ஒரு ஒன்பது நினைக்கிறோம். இது இப்படி இந்த அரசியல்வாதிகள் இப்படி போய் ம மந்திரி பதவிக்கு சூரம் போச்சுன்னு வேண்டாம், அடுத்த முறை யாழ்ப்பாணம் ஒரு தொகுதி, கிளிநொச்சி ஒரு தொகுதி என்று வந்துடும். அதையும் மறுத்து கதைக்கிறதுக்கு இவர்கள்ட்ட திராணியும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு சேராயத்தவரன் பெர்மிட்டை கொடுத்து விட்டா சரி, வாங்கி கொண்டு வந்து கீழ் வேர்ட்டையும் கொடுத்து போட்டு தெரிஞ்சாக்களை கொடுத்து போட்டு ஆஸ்திரேலியா கூட்டிடுவேன் நான். இன்றைக்கு இவ்வளவு தான் மக்களே, அடுத்த செய்தியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.